உத்தரப்பிரதேசத்தில் மகாத்மா காந்தியின் நினைவு தினத்தன்று அவரது உருவப்படத்தை துப்பாக்கியால் சுட்டவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் வலியுறுத்தியிருக்கிறார். காஞ்சிபுரம் மாவட்டம் செய்யூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை சம்பவத்தில் 7 பேரை விடுதலை செய்ய கோரி பேரறிவாளனின் தாய் அற்புதம்மாள் நடத்தி வரும் சுற்றுப்பயணம் வரவேற்கத்தக்கது என்று தெரிவித்தார். பொதுமக்களிடம் காவல்துறையினர் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு தனி பயிற்சி அளிக்க வேண்டும் எனவும் திருமாவளவன் கேட்டுக்கொண்டார்.
இந்திய பெரும்பான்மை மக்களால் அழைக்கப்படக்கூடியவர். அவரை வெளிப்படையாக கொச்சைப்படுத்துவது என்பதையும் தாண்டி துப்பாக்கி கலாச்சாரத்தை மிகவும் வெளிப்படையான முறையிலே பரப்பக்கூடிய நடவடிக்கைகளில் அந்த அமைப்பு ஈடுபட்டிருக்கிறது. இதுவரையில் அந்த பெண்மணியை UP அரசு கைது செய்யவில்லை.